உன் அப்பன் உன் வாழ்க்கையில் இருந்து ஒருவரை வெளியே அனுப்பப் போகின்றேன். இனிமேல் இவருக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்பனுடைய வார்த்தைகளை மீறி இவர்களோடு நீ சம்பந்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயானால் இனி காரணத்தை கொண்டு இந்த அப்பனை தேடி நீ வரவேண்டிய அவசியமில்லை. இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் எந்த பொறுப்பையும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை முக்கியமாக விஷயத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுகின்றேன் என்றால் நீயும் அந்த விஷயத்தில் முக்கியத்துவத்தை கொடுத்து என்னவென்று கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணமாக இருக்கின்ற இவர் இனி உனக்கு தேவை கிடையாது. இவரிடத்தில் உனக்கு நிம்மதியான வாழ்க்கை இருந்தது கிடையாது. எந்த நேரத்திலும் பிரச்சனையும் கண்ணீரும் கவலையுமாக தான் இருந்து கொண்டிருந்தது. உன் வாழ்க்கை அப்படியே சென்று கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு நிம்மதி வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் வேண்டும். நம் மற்றவர்களுக்காக வாழ்ந்தது எல்லாம் போதும், இனி நமக்கான வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டுமே நாம் அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இந்த சூழ்நிலையில் நமக்கு பிரச்சனையாக நம்மோடு இருக்கின்ற ஒருவர் இருக்கின்றார் என்றால் அவரோடு நாம் பழகுவது தவறல்லவா? என் பிள்ளையே, அப்பன் வெளியே அனுப்பும் பொழுது உனக்கு தேவையாக இருக்கும் இவர்கள் மன்னித்து விட்டு விடலாம் என்று கூட நீ எண்ணிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் ஏற்கவே உன் அப்பன் முடிவு செய்த பல வாய்ப்புகளை கொடுத்து இவர்கள் அதனை தவறாக பயன்படுத்தி விட்டார்கள். அதனுடைய விளைவுதான் இன்று அப்பன் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. யார் மனதையும் காயப்படுத்தவும் யார் மனதையும் வேதனைப்படுத்தவும் அப்பன் ஒருபோதும் எண்ணம் கிடையாது. அப்பன் நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரையில் உனக்கு எந்த பிரச்சனையும் நான் உருவாக்கி கொடுத்திருக்க மாட்டேன். உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கின்றேன். அனைத்தையும் மீறி உனக்கு சில பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் வருகிறது என்றால் அது உன்னை பக்குவப்படுத்துவதற்காக மட்டும்தான். உன்னை இந்த வாழ்க்கை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக மட்டும்தான். மேலும் மேலும் உனக்கு எந்த இன்னல்கள் வரலாம், எந்த சூழ்நிலையிலும் உன்னை பாதிக்காமல் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மட்டும்தான் இது நடக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன்னோடு என்றும் உன் அப்பன் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கின்றேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து மீண்டும் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலில் நீ யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த கஷ்டம் உன்னை வாட்டி வதைக்கின்றது என்று சொல்லி வேதனை பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இதையெல்லாம் கடந்து உனக்கு எந்த நல்ல விஷயமும் இனிமேல் நடக்க வேண்டும் என்பதை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த நிலைக்கு கடந்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றி இந்த அப்பன் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான இந்த சூழ்நிலைகள், உனக்கான இந்த மாற்றங்கள், உன்னுடைய நல்ல நேரங்கள் என்று இவையெல்லாமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் பக்குவப்படுத்தி கொண்டுதானே இருக்கின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் என்று இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்படும் போது இனிமேல் உனக்கு என்ன நடக்க வேண்டும், இந்த வாழ்க்கையில் எதை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி நீ சரியாக சிந்திக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கும் பயப்படாதே. நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இப்படியே சென்று கொண்டிருக்குமா என்று யோசித்து பார்த்தோமானால் அதையெல்லாம் ஒருபோதும் நினைத்து பார்க்காமல் சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் என்னவென்று நாம் சற்று கவனமாக கவனிக்க வேண்டும். நம்மை சார்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எல்லா விஷயங்களையும் என்னவென்று நாம் சற்று யோசிக்க வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கை வாழ்கின்றோம், அவர்கள் மத்தியில் நாம் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்பொழுதும் முயற்சி செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இங்கு பலருடைய வாழ்க்கை தன்னை நம்பி இருப்பவர்கள் வாழ்க்கை வாழ்கின்றோமே, அவர்கள் மத்தியில் நாம் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்பொழுதும் முயற்சி செய்ய வேண்டுமே. என் பிள்ளையே, இங்கு பலருடைய வாழ்க்கை தன்னை நம்பி இருக்கிறவர்கள்தான் சென்று கொண்டிருக்கின்றார்களே. எல்லோமே எப்படியாவது வாழ வேண்டும் என்பது மாறி இவர்களுக்காகவாவது வாழ வேண்டும் என்ற நிலை உருவாகி இருக்கின்றதல்லவா? இந்த நிலையை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான நல்லதை நடக்க வேண்டும் என்று உன் அப்பன் உன்னோடு துணை நிற்கின்றேன் என்பதை உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயத்தை அத்தனையும் உனக்கு மிக பெரிய அளவில் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நீ எதிர்பார்த்த முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னோடு உனக்காக என்றென்றைக்கும் உன் அப்பன் துணை நிற்கின்றேன். இன்று கூட இந்த விஷயத்தை நான் உனக்கு சொல்லாமலேயே உன் வாழ்க்கையில் இருந்து நான் நினைத்து கூட பார்க்காத ஒரு நபரை பிரிக்க முடியும். ஆனால் இந்த நபர் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இவர்கள் உன்னை விட்டு சென்றதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் இடையில் இருக்கின்ற வித்தியாசத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் பிரிந்திருக்கிறார் என்று கூட தெரியாமல் நீயாகவே நடந்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய சுற்றி என்னென்ன விஷயம் நடக்கிறது, உன்னை சுற்றி என்னென்ன வேதனை நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது, எந்த விஷயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து எடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதில் யாருக்கும் எதையும் கொடுத்து விடுபவன் அல்ல. எல்லோரையும் நிலையையும் உணர்ந்து எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை பல சூழ்நிலைகளுக்கான மாற்றங்களை கண்டு நிச்சயமாக அதனை உனக்கு தேவையானதை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். இது உனக்கு தேவையானதா என்கின்ற சோதனைகள் உனக்கு பலவிதமாக கொடுத்து அதன் பிறகுதான் எதையுமே உன்னிடத்தில் ஒப்படைப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் உனக்கு கொடுத்த சோதனை எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற எல்லா உண்மையையும் பற்றி நான் சிந்திக்க வேண்டும். இதிலிருந்து உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயம் எல்லாம் உனக்கு இப்பொழுது நடக்கப் போகின்றது என்பதை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பத்தை என் பிள்ளை நீ கைவிட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை பற்றி மட்டுமே நீ உண்மையாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இவர்கள் பிரிந்தால் மட்டும்தான் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிலையாக கிடைக்கும் என்று நான் சொல்கின்றேன். அப்படியானால் அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு நீ நிச்சயமாக எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். எப்பொழுதும் இருக்கின்ற இந்த சூழ்நிலை நல்ல மாற்றத்தை காண வேண்டும். மேலும் மேலும் உன்னை தேடி வந்து உன்னுடைய வெற்றிகளை உன் கையில் குவிக்க வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல பதிலை இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு என்றென்றைக்கும் இந்த அப்பன் இருந்து செய்கின்ற விஷயம் சற்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயானால் உனக்கே புரியும். உன்னுடைய வாழ்க்கை இந்த அளவிற்கு பாதுகாப்பாக ஒரு விஷயம் இருக்கின்றதா என்று. பாதுகாப்பு என்பது சுற்றி இருந்து கொண்டிருக்கும். நம்மை அடுத்த இதயத்தை நோக்கி நகரச் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவது கிடையாது. நீ எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கான ஒரு நல்லதொரு மனநிலையை கொடுப்பதுதான் இந்த பாதுகாப்பு என்பதை புரிந்து கொண்டு சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கிறது என்கின்ற நம்பிக்கை உனக்குள் நீ கொண்டு வந்திருக்கின்றாயானால் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயம் எல்லாம் அடைந்திருப்பாய் என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயம் எல்லாம் பெற்றிருப்பாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிறைவான வாழ்க்கை, மனநிறைவான வாழ்க்கை என்று இவை எல்லாவற்றையும் ஒரு சேர கொடுக்க வேண்டிய நிலை என்ன நடந்து விட்டது? இந்த வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்து விட்டது? இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தேவையில்லாமல் சிந்தித்து சிந்தித்து மனவேதனைப்பட்டு கொள்வதற்கு பதிலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் என்ன கொடுக்கின்றோனோ அதை மட்டும் நீ உறுதியாக நினைத்து விட்டால் போதும். அதை மட்டும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்ட போதும் மற்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தானாக நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எல்லாவற்றையும் உறுதியாக பெற்றுவிடப் போகின்றாய் என்பதை நீ நினைத்து கொள்ள வேண்டும். நீ எல்லையற்ற சந்தோஷத்தை பெறப்போகின்றாய். ஆனால் அந்த சந்தோஷம் உன்னை தேடி வரவில்லை. அதற்கு காரணமாக இருந்தவர் இவர்தான். நான் உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்பப் போகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது எந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கும் பொழுது நீ எந்த விஷயத்தை உன்னை வந்து சேரும், எந்த விஷயம் உன்னை விட்டு விலகியது என்று ஒரு நொடியாவது உணர்ந்திருக்கின்றாயா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சந்தோஷமான விஷயம் நடக்கும் பொழுது கூட அது உன்னை வந்து சேராமல் போனதற்கு காரணம் உனக்குள் இருந்த எதிர்மறையான எண்ணங்கள், உனக்குள் இருந்த எதிர்மறையான சிந்தனைகள். எல்லா விஷயத்தையும் நடக்காது, கிடைக்காது என்று சொல்லிக்கொண்டே இருந்தாயானால் தவிர எதுவுமே நடக்காது, கிடைக்காது என்று ஒருபோதும் நீ எண்ணவில்லை. உன்னுடைய இந்த எண்ணங்களினால்தான் இந்த நாள் வரையிலும் நீ மகிழ்ச்சியான விஷயத்தை எதுவுமே தொடர்ச்சியாக நடத்திவிட முடியவில்லை. ஏனென்றால் எப்பொழுதும் அது நடக்கும், அது கிடைக்கும் என்று நீ நினைத்தது கிடையாது. அப்படியானால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் வெளியே விரட்டப் போவது உனக்குள் இருக்கின்ற அத்தனை எதிர்மறையான சிந்தனைகள்தான். இந்த எதிர்மறையான சிந்தனைகளினால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று ஒரு முறையாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு ஆலோசனைகளை வழங்குகின்றார் என்றால் அதுவும் ஒரு வகையில் உனக்கு மிக பெரிய கஷ்டம்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கு அத்தனையும் நடத்தி கொடுக்கின்றேன். நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயத்தையும் கொடுக்க யோசிக்கின்றேன். அதிலிருந்து உனக்கான நன்மையை நீ நிச்சயமாக யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை வாழ்க்கையில் தன்னுடைய மன நிம்மதியை மட்டும் தொலைக்கக்கூடாது. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்மறையான விஷயங்களை தூக்கி சுமக்கின்ற ஆரம்பித்தாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா நல்ல விஷயமும் உனக்கு வராமல் உன்னை சுற்றி வருகின்றவளுக்கு வந்து சேரும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு அத்தனை நல்ல விஷயத்தை கொடுக்கின்ற இந்த நேரம் என்றும் இவையெல்லாம் உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக நிலையை அழைத்து செல்கின்றது என்பதை நீ மறந்துவிடாதே. மனநிலையை நீ செய்கின்ற எந்த ஒரு செயலினால் இருந்தும் அந்த செயல் உன்னை அடுத்த பயணத்தை நோக்கி வாழ வைக்கும். எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணத்தோடு நீ பயணத்தில் இருந்தாய் எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் எல்லா இடத்திலும் நல்லபடியாக நீ பயணிக்கும் பொழுது அது உனக்கு கிடைக்கின்ற வெற்றியை சர்வ நிச்சயமாக உன்னை நல்ல வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கை உச்சத்திற்கு அழைத்து செல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து வர வேண்டும் என்கின்ற மனநிலை உனக்கு இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்ப வேண்டிய நேரம் வந்ததற்கு காரணம் இதுதான். மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயத்தினால் உனக்கு கஷ்டம் வரும், துன்பம் வருகின்றது என்றால் அதனை எப்பொழுதும் கிடப்பில் போட்டுவிட்டு அடுத்தது என்னவென்று என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட வேண்டும். தேவையில்லாத எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் நினைத்து வருத்தப்பட்டு தேவையில்லாத விஷயங்களினால் இதை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் விரைவாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்மறையான எண்ணத்தை விட்டுவிட்டு நேர்மையான எண்ணத்தை கொண்டு வந்தாயானால் உனக்கான எல்லா விஷயமும் உன்னை வந்து சேரும். உனக்கான எல்லா நல்ல விஷயமும் உனக்கான உறுதியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது நம் எதிர்பாராத சந்தர்ப்பங்களை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.